ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் kalan kulambu எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு கப் அளவு மொட்டு காளான். இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயிலை சேர்த்துக்கிட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவு சோம்பையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய வைக்கணும். பிரியாணி இலையும் 2 சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். எல்லா பொருளுமே எண்ணெயில் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். நல்லா எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதங்கி வரட்டும். அப்போ தான் என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை நம்மளுக்கு இதில் வராது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் கரையும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே தக்காளி கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டு எடுத்துக்கிட்டேன். அது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே காளானை நான் இது மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா தக்காளி கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் 2 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவு சீரகத்தூளையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி வச்சுக்கிட்டேன். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிரும். நல்லா வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் சேர்த்து நல்லா அந்த மசாலாவிலே பெரட்டி விட்டு எடுத்துக்கிறேன். தண்ணி சேர்த்துறாதீங்க, காளான்லேயே நம்மளுக்கு தண்ணி விடுறதுனால அந்த தண்ணியே போதும். நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் மூடி போட்டு சிம்மில் நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிட்றேன். அந்த மசாலா காளான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்குறப்ப நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஜாரில் அரை கப் அளவு தேங்காய், நான் முந்திரி ஒரு 6 முந்திரி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட முந்திரி இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கசகசா சேர்த்துக்கலாம். ஆனால் முந்திரி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது என்ன பாக்கெட் நம்மளுக்கு 10 ரூபா பாக்கெட்டில் கூட முந்திரி கிடைக்கும். அதை வாங்கி நல்லபடி பேஸ்ட்டாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள், தண்ணி விட்டு அந்த மசாலாவிலே காளானும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ காளான் வெந்தது போதும். காளான் நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிம்மிலேயே ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா சுவையான kalan kulambu ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அளவை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு மேலே நான் கொத்தமல்லி தூவி எடுத்துக்கிட்டே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.